மாத்தறை மாவட்ட போக்குவரத்து பெருந்தெருக்கள் மற்றும் நகர அபிவிருத்தி துறையில் காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பில் தீர்வு மற்றும் யோசனைகள் தொடர்பாக கலந்துரையாடும் விசேட இணைப்புக்குழு கூட்டம் மாத்தறை மாவட்ட செயலக அலுவலகத்தில் இடம்பெற்றது.
ඒ කියන්නේ ටවුන් ප්ලෑනිනුයි ට්‍රාන්ස්පෝර්ටුයි දෙකක් නෙමෙයි කොහොමද?
நகர திட்டமும் போக்குவரத்து திட்டமும் இரண்டல்ல, ஒன்று.
ටවුන් ප්ලෑනින් තුල තමයි ඇත්තටම අර්බන් ට්‍රාන්ස්පෝර්ට් ඉන්බිල්ට්.
அதனை சிந்திக்காமல் திட்டங்களை முன்னெடுத்தால் பின்னர் அது பிரச்சனையாக உருவெடுக்கும்.
ඒක හිතන්නේ නැතුව අර ලස්සන බිල්ඩින් එකයි ෂොප් එකයි විතරක් හිතලා ප්ලෑන් කරලා හැදුවට පස්සේ මහා අවුලක්.
சில பஸ் தரிப்பிடங்களை அமைக்கும் போது பஸ் நிறுத்துவதற்கு பதினைந்து இடங்களும் நூறு கடைகளும் அமைக்கப்படுகின்றன.
ඊට පස්සේ ආයි බයිපාස්, ආයි රීලොකේෂන්, ආයි රීලොකේෂන් ඔක්කොම අර සංසාරේ වගේ.
அதில் சிறந்த உதாரணம் பெலியத்த. ஒரு பஸ்ஸை திருப்புவதற்கு கூட அங்கு இடமில்லை.
ඒ නිසා හරියට කරන්න බස් ස්ටෑන්ඩ් එක හදලා තියෙන්නේ ගොඩක් සභාපතිතුමා බස් බේ පහළොවයි කඩ සීයයි.
முன்னர் இருந்த அரசியலுக்கு அமைய தமக்கு தெரிந்தவர்களுக்கு கடைகளை வழங்குவதே முக்கியமாக இருந்தது. ஆனால் நாம் சிறந்த கடைகளை அமைத்துக் கொடுத்து மக்களுக்கு இலகுவான விடயங்களை முன்னெடுத்தால் மக்கள் அதிகளவில் வருகை தருவார்கள்.
ඒ බෙලියත්ත ගත්තොත් හොඳ එක්සැම්පල්. බස් එකක් හරවන්න ඉඩ නෑ. කලින් තිබුණු දේශපාලනය අනුව කඩ ටික දෙන්නනේ ඕන.
இருபது வருடங்களுக்கு பின்னர் எம்மை திட்டிக்கொண்டு செல்லாத அளவு தான் நகர திட்டமிடல் அமைய வேண்டும்.
කරන්නේ ඒගොල්ලන්වත් තියලා හොඳ කඩ හදන්න. හොඳ කඩ හැදුවම මිනිස්සු වැඩිපුර එනවා. ඒතර අවුරුදු විස්සකට පස්සේ අපිට බැන බැන යන්නේ නැති වෙන විදිහට තමයි ටවුන් එක ප්ලෑන් කරන්නේ.
நாம் பாடசாலை வாகனங்கள், அலுவலக வாகனங்கள், முச்சக்கர வண்டிகளுக்கு புதிய கட்டுப்பாடுகளை விதிக்க உள்ளோம்.
අපි අලුතෙන් රෙගුලාසි ගේන්න යනවා ස්කූල් වෑන් වලට, ඔෆිස් වෑන් වලට, ත්‍රිරෝද වලට.
அதற்கான தொன்னூற்றொன்பது வீத வேலைகள் நிறைவடைந்துள்ளன. ஒவ்வொரு மாவட்டத்திலும் மீண்டும் ஒரு முறை பாடசாலை வேன் சங்கம், வாடகை வாகன சங்கம், முச்சக்கர வண்டி சங்கம் ஆகியவற்றை அமைத்து மீண்டும் இது குறித்து தெளிவுபடுத்துவோம்.
ඒ රෙගුලාසි නවයක්ම හදලා ඉවරයි. මේ මාසෙත් සමහර දෙක වගේ වෙන් කරලා තියෙනවා. සෑම දිස්ත්‍රික්කයකම නැවත වතාවක් මේ ස්කූල් වෑන් සංගමය, ඊපස්සේ ටැක්සි සංගම්, ත්‍රිරෝද සංගම් ගෙනල්ලා නැවත මේ ගැන දැනුවත් කරන්න.
சகல பாடசாலை வேன்களுக்கும் மஞ்சள் நிற நிறப்பூச்சை பயன்படுத்த வேண்டும் என நாம் கூற உள்ளதாக அவர்கள் அச்சமடைந்துள்ளனர்.
උදාහරණයක් විදිහට ස්කූල් වෑන් සංගම් වලින් බය වෙලා ඉන්නවා.
நாம் அப்படி எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுக்கவில்லை. வேனின் முன்புறமும் பின்புறமும் இரு ஸ்டிக்கர்களை ஒட்டுமாறே நாம் வலியுறுத்தியுள்ளோம்.
අපි සෑම ස්කූල් වෑන් එකකම කහ පාට ගාන්න කියනවා. අපි එහෙම තීරණයක් අරන් නැහැ.
பஸ் வண்டி சாரதிகள் போதைப்பொருள் பயன்படுத்துவதை நிறுத்துவதற்கான முதலாவது பொறுப்பு பஸ் வண்டி உரிமையாளர்களுக்கே உண்டு.
ස්ටිකර් දෙකක් ඉස්සරහයි පිටිපස්සේ අලවන්න කියන යෝජනාව තමයි අපි දැනට අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ වගේ බිල්ල මවලා මේකට කලබල කරන්නත් බස් රථ රියදුරන් මත්ද්‍රව්‍ය භාවිත කරන එක නතර කරන්න තියෙන පළවෙනි වෙන්නේ බස් රථ හිමියෝ.
தனது நடத்துனர் மற்றும் சாரதி போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களா இல்லையா என்பது உரிமையாளருக்கு தெரியும். அதற்கு ஒருபோதும் இடமளிக்க வேண்டாம். உங்கள் சாரதி மற்றும் நடத்துனரின் செயல்பாடுகளால் உங்களது வீதி அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படலாம்.
රථ හිමියා වගේම පරීක්ෂා කිරීමේ ඒ බස් රථ රියදුරන් කොන්දොස්තර මහත්වරුන් පොලිසියත් සමග දැන් පවත්වාගෙන යනවා. ඒක දැන් ඇත්තටම නීතියක්.